பாரப்பா கருவாடு, விதவிதமான கருவாடுகள்.
செம்ம இருங்க டேஸ்ட்டு.
டேஸ்டியாக சாப்பிட்ற ஒரு ஆள் தான்.
சூப்பர் சூப்பர். வாங்க சாப்பிடலாம். வச்சுடு.
இந்த பாருங்க கருவாடு.
இன்னைக்கு கருவாடு வாங்கியிருக்கிறேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு பார்த்துக்கங்க.
இது வாங்கிறீங்க எல்லாரும்.
எல்லோரும் பார்த்துங்க பார்த்துங்க. இந்த கருவாடு வந்து விலை வந்து 50 ரூபாங்க. இதில் வந்து மொதக்கண்ட கருவாடு இருக்குது. இது வந்து மொதக்கண்ட கருவாடு, இது வந்து கிளிமுக்கு கருவாடு, இது வந்து இன்னொன்று வந்து துள்ளுக்கண்டை.
ரெண்டாவது கண்டை, ரெண்டாவது கண்டை, ரெண்டாவது கண்டை இல்லையா?
ரெண்டாவது கண்டையெல்லாம் இல்லை. இதெல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ நான் கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா உடம்பு வலி கேட்கும். எல்லோரும் கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடுங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 2 வெங்காயம், 4 தக்காளி, பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் புளியெல்லாம் கரைச்சி ஊற்றுவேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போடுவேன், குழம்பு தூள் போடுவேன். அது நான் ஒன்று ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், சரிங்களா? வச்சுருட்டா? கருவாடு அரிஞ்சிக்கலாம். காமிங்க இங்கே.
எல்லாம் மீன் ஆயிடுச்சு பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க கருவாடு ஆயிராங்க பாருங்க.
கருவாடு எப்படி ஆயிருந்தா மண்டையை இப்படி பிச்சுட்டு ஒருத்தன் கருவாட்டுக்கு வந்துட்டான். கருவாடு வாடடிச்சுன்னு உள்ளே வந்துட்டான் பாருங்க. கிட்ட வாங்க. இது வந்து இப்படி இருக்கா, இப்படி எடுத்தோம்னா ஒரு சைடு தோல் உறிஞ்சி வந்துடும். இந்த பாருங்க, இதுமாதிரி தோல் உரிச்சு இந்த வச்சுருக்கோம் பாருங்க. இதையும் அதுமாரி பிச்சுட்டு தோலை உரித்து எடுத்துடணுங்க. இப்படி தான் கருவாடு க்ளீன் பண்ணணும். மொத கண்ட கருவாடு சொல்லுவியே, ரெண்டாவது கண்டை இல்லையான்னு.
ஆமாம்.
சரி போங்க, அங்கே பாருங்க ஒருத்தன் வந்து உட்காந்துருக்கான். என்ன வேணும்? இந்தா போய் எடுத்துக்க, கட் பண்ணி. ஏ யாரெல்லாம் போடு தின்னு. கருவாட்டு குழம்பு வைக்க என்னென்ன பொருள்னு பார்த்தாரலாம். வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், தக்காளி அரிஞ்சாச்சு, பூண்டு கொஞ்சம் இடித்து வச்சுருக்கேன், அப்புறம் முழு பூண்டு வச்சுருக்கேன், வெந்தயம் தாளிக்கிறதுக்கு இருக்குது. இப்போ கருவாடு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், இது கழுவி எடுத்துக்கலாம். புளி ஊற வச்சுருக்கிறேன். இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் உப்பு சேர்க்கணும், மசாலா சேர்க்கணும். வாங்க பார்க்கலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி சூடாகிட்டுருக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு வெந்தயம் செவக்கட்டுங்க. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாங்க.
8 நிமிஷம் பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல. இப்போ வந்து பூண்டு லைட்டாக செவக்கட்டுங்க. பூண்டு செவந்துருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயமும் செவக்கட்டுங்க. வெங்காயம் லைட்டாக செவந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்குற நீங்களாக இருந்தால் தேங்காய் கொஞ்சமாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. நான் அப்போ தேங்காய் சேர்க்கல, அதனால தக்காளி வந்து நல்லா மைய வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். ஓகே, இப்போ வந்து தக்காளி வதங்கிடுச்சு. குழம்பு தூள் சேர்த்துக்கலாங்க. எல்லாமே கலந்து அரைச்ச குழம்பு தூள், வீட்டு தூளுங்க. அப்படி உங்கள்கிட்ட குழம்பு தூள் இல்லைன்னா மல்லித்தூள் 2 பங்கு, மிளகாத்தூள் 1 பங்கு, சோம்பு சீரகம் எல்லாம் அரைச்சிக்கோங்க.
வீட்டில் என்ன தூள் எல்லாத்தையும் கலந்துருங்க.
ஆமாம் ஆமாம். புளி ஊற்றியாச்சுங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கிட்டு கொதிக்கிட்டுங்க. அடுத்து உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் காய்கறி எல்லாம் போட போகிறதில்ல. காய்கறி போடணுமா இருந்தால் அவரைக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே போடலாங்க. நான் எதுவுமே போடல, அதனால் கொஞ்சமாக குழம்பு வைக்கிறேன். இப்போ வந்து நல்லா கொதிக்கிட்டுங்க. உப்பு சேர்க்குறேன். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால் அளவாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் சாப்பிடும்போது உப்பு பத்தலைன்னா வேணால் போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து இப்போ நசுக்கி வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். வாசனைக்கு முழு பூண்டாக போட்டால் அவ்வளோ வாசனை வராது. நசுக்கி வச்சதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ கொதிக்கிற வேலை தான், அதுக்கு கொதிக்கட்டுங்க. குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து கருவாட்டு குழம்பு சாப்பிட மாட்டாங்க, அதனால் இப்போ கொதிக்க விட்டு பூண்டு குழம்பு கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ஒரு வேளைக்கு குழம்பு எடுத்துக்கிறேன் அவருக்கு. ஓகே, அவ்வளோ சாப்பிடுவார். இப்போ வந்து கருவாடு வந்து நல்லா கழுவிட்டு தண்ணிலே ஊற வச்சுருக்கிறேன். இப்போ வந்து கருவாட்டை சேர்த்துக்கலாங்க. கருவாடு வேகிற வரைக்கும் கொதிக்கட்டுங்க. செம்ம மணம் மணக்குதுங்க. விட்டா ஒரு பானை சோறு சாப்பிடுவோம் போல இருக்கு. அவ்வளோதாங்க, நல்லா கொதிக்கட்டுங்க. கருவாடு வேகட்டு காமிக்கிறேன். ஓகே, இது ஆச்சாரமான குழம்பு, இது பீச்சோரமான குழம்பு. ஓகே. மீன் செத்தா கருவாடு, நான் செத்தா வெறுங்கூடு, கண்ணதாசன் சொன்னதுங்க அப்படின்னு பாட்டு தாங்க வருது கருவாட்டை பார்த்தோன்னே. ஓகே, சிம்மிலே வச்சுட்டு நல்லா வேகட்டும். பா மணக்குது. அப்படியே சிம்மிலே வந்துக்கிட்டு இருக்கட்டும். மணக்குது குழம்பு செம்மையாக கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். எண்ணெயே நான் வந்து கொஞ்சம் தான் ஊற்றினேன். அந்த கருவாட்டு எண்ணெயே அவ்வளோ செம்மையாக இருக்குது. இதுமாரி நீங்களும் கருவாட்டு குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த கருவாட்டை செஞ்சது யாருன்னா நான் தாங்க. என்னை காட்டுறேன் இருங்க.
பீச்சோர குழம்பா? ம் நடக்கட்டு நடக்கட்டு.
இல்லை, கருவாட்டு குழம்பு இங்கே வந்து பாருங்கள், நான் தாங்க கருவாட்டு குழம்பு வச்சேன்.
சரி சரி.
எவ்வளோ செம்மையாக இருக்கா? இதேமாரி செஞ்சு பாருங்கள். எண்ணெய் காட்டுங்க.
எனக்கே நாக்கில் எச்சி ஊறுதே.
பாய்ங்க. இந்தமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
மனம் சூப்பராக இருக்குங்க.
செம்ம பசி எடுக்குது. நீங்களும் இதுமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாய். சாப்பிடலாம்
இன்னும் ஆனே பண்ணல, இப்போ தான் ஆன் பண்ணிக்கிறேன். எடு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கருவாட்டு குழம்பு சாப்பிட்லாம். கருவாடு பாருங்க,
பாரப்பா, கருவாடு, விதவிதமான கருவாடுகள்.
செம்ம. இருங்க டேஸ்ட்டு.
டேஸ்டியாக சாப்பிட்ற ஆள் ஒரு ஆள் தான்.
சூப்பர் சூப்பர். வாங்க சாப்பிடலாம். வச்சிரு.
இந்த பாருங்க கருவாடு.
ம்.